நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா பொடியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இனப்படுகொலை போராளிகளிடம் பிரித்தானிய இராணுவ உபகரணங்கள் அம்பலப்படுத்திய ஐநா. மட்டக்களப்பு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அறிவிப்பு. வெலிகம படுகொலை சம்பவத்தில் புதிய திருப்பம். மஹிந்தவை நலன் விசாரித்த அனுர தரப்பு. தமிழர் பகுதியிலுள்ள வீதியொன்றை திறக்க முடியாதென கைவிரித்தது அனுர அரசு. போலி துப்பாக்கியுடன் நீதிமன்றத்தினுள் நுழைந்த பெண்ணால் பரபரப்பு. வடக்கு அரச நிறுவனங்களில் இடம்பெறும் பாரிய ஊழல் மோசடி. யாழ் பல்கலைக்கழகத்தில் வெடித்த போராட்டம். அரசாங்கத்துக்கு ஆபத்தாக மாறக்கூடிய விசில் தத்தம் மொட்டு கட்சி பகிரங்கம். போக்குவரத்து போலீசாரால் விதிக்கப்படும் அபராதங்களை செயலி ஊடாக செலுத்துவது தொடர்பான பயிற்சி செயலமர்வு யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்தில் இன்றைய தினம் நடைபெற்றுள்ளது. அதில் யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் பிரிவுகளின் போக்குவரத்து போலீசார் கலந்து கொண்டனர். போக்குவரத்து சாரதிகளின் செயல்பாடுகளை இலகுபடுத்தும் முகமாக போக்குவரத்து போலீசாரால் விதிக்கப்படும் அபராதங்களை அவ்விடத்திலேயே செயலி மூலம் செலுத்தும் நடைமுறை நாடு பூராகவும் நடைமுறைக்கு வந்துள்ளது. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் இதனை நடைமுறைப்படுத்தும் வகையில் போக்குவரத்து போலீசாருக்கு தெளிவூட்டல் செயலமர்வு இடம்பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம ஹெட்டியாராட்சிக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கடந்த சில நாள்களுக்கு முன்னர் பேருவளை மொரகொல்ல ஸ்ரீ புத்தஸ்ரீ மகாவிகாரையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட மண்டபம் ஒன்று திறக்கப்பட்ட நிகழ்வின் போதே இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. மஹிந்த ராஜபக்ச நிகழ்வுக்கு வருகை தந்தபோது அங்கிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரோஹித அபேகுணவர்த்தன, பியல் நிசாந்த, ஜகத் விதான மற்றும் சந்திம ஹெட்டியாராட்சி ஆகியோர் அவரை வரவேற்றுள்ளனர். சந்திம ஹெட்டியாராட்சி மஹிந்த ராஜபக்சவிடம் எப்படி இருக்கிறீர்கள் ஐயா, சுகமா என்று வினவியுள்ளார். அதற்கு மஹிந்த ராஜபக்ச குறை எதுவும் இல்லை என்று பதிலளித்துள்ளார். மேலும் ஐயா, நீங்கள் தங்காலையில் இருந்தா இந்த நிகழ்வுக்கு வந்தீர்கள் என்று சந்திம மீண்டும் கேட்க, ஆம், நான் தங்காலையில் இருந்துதான் இந்த விழாவுக்கு வந்தேன் என்று மஹிந்த பதிலளித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக இருவருக்கும் இடையில் சிறிது நேரம் சுமூகமான உரையாடலும் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது.
Vavuniya மூன்று முறிப்பு தச்சங்குளம் பிரதான வீதியை மீண்டும் திறக்க முடியாது என பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மக்களின் காணிகள் மக்களுக்கே சொந்தம், அவை விரைவில் விடுவிக்கப்படும், மக்களின் போக்குவரத்து இலகுபடுத்தப்படும் என தெரிவித்த அனுர அரசாங்கம் தற்போது மேற்குறித்த வீதியை திறக்க முடியாதென கைவிரித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் சத்தியலிங்கம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் உள்ள பொதுமக்களின் காணிகள் மாவீரர் துயிலுமில்லம் இருந்த இடம் உட்பட ஸ்ரீலங்கா இராணுவம் தொடர்ந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் காணிகளை விடுவிப்பது குறித்து அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர நடைமுறையில் உள்ள பாதுகாப்பு காரணங்களுக்காக தற்போது மூன்று முடிப்பு தச்சங்குளம் பிரதான வீதியையோ அதனை அண்டிய காணிகளையோ விடுவிப்பது சாத்தியமில்லை என்று தெரிவித்துள்ளார். குறித்த வீதிக்கு பதிலாக மாற்று வழிகள் பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு இருப்பதாகவும் அவர் கூறினார். அதற்கு இந்த மாற்று வழிகள் இருசக்கர வாகனங்களுக்கு மட்டுமே பொருத்தமானவை என்று மருத்துவர் சத்தியலிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல மாகாணங்களில் இன்று பலத்த காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கும் மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களுக்கும் இது நடைமுறைக்கு வரும் என்று அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள மொந்தா புயலால் இந்த பலத்த காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனவே சில பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை காலி, கண்டி, கேகாலை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவு எச்சரிக்கை இன்று மாலை நாலு மணி முதல் நாளை மாலை நாலு மணி வரை பின்வரும் பகுதிகளில் நடைமுறையில் இருக்கும். எனவே மக்களை விழிப்புடன் இருக்குமாறு முதல் நிலை மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ள மாவட்டங்கள் மற்றும் பிரதேச செயலக பிரிவுகள் வருமாறு: காலி மாவட்டம் நாகோடா, எல்பிட்டிய, படதேகம, கண்டி மாவட்டத்தில் புறநகர், கேகாலை மாவட்டத்தில் கேகாலை, மாவனெல்லா, ஜடியந்தோட்டா, வனவர், ரம்புக்கனா, ரத்னபுரி மாவட்டத்தில் கலாவான, எகலியகொட, ரத்தினபுரி. மீண்டும் அதனை அறிய தருகின்றோம். காலி மாவட்டத்தில் நாகோடா, எல்பிட்டிய, படதேகம, கண்டி மாவட்டத்தில் புறநகர், கேகாலை மாவட்டத்தில் கேகாலை, மாவனெல்லா, ஜடியந்தோட்டா, வனவர், ரம்புக்கனா, ரத்னபுரி மாவட்டத்தில் கலவான, எகலியகொட, ரத்னபுரி.
வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த வீரசேகர படுகொலை சதியில் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரர் கரக்கட்டாவின் நெருங்கிய நண்பரான மிதிகம சூட்டி முக்கிய நபராக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்டர்போல் சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள மிதிகம சூட்டி என்பவர் கடந்த ஜூன் மாதம் ஓமான் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்த போதிலும் இந்த கொலையில் அவர் எவ்வாறு தொடர்பட்டுள்ளார் என்பதில் பலத்த சந்தேகங்கள் எழுந்துள்ளன. ஓமான் காவலில் இருந்தபோது அந்த கொலை சதி திட்டத்திற்கு அவர் பயன்படுத்திய பல தொலைபேசி எண்கள் பற்றிய தகவல்களும் விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைத்துள்ள நிலையில் இன்டர்போல் மூலம் குறித்த தொலைபேசி எண்களை ஓமானுக்கு அனுப்பி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வெலிகம பிரதேச சபை தலைவரை கொலை செய்ய துபாயில் உள்ள ரஜித மற்றும் துபாய் லொக்கா என அழைக்கப்படும் இரண்டு நபர்கள் துப்பாக்கிதாரியை வழிநடத்தியுள்ளதாக விசாரணைகளில் அம்பலமாகியுள்ளது. அவர்கள் பல கையடக்க தொலைபேசி எண்களை பயன்படுத்தி துப்பாக்கிதாரி கொலையை எவ்வாறு செய்வது, தப்பிக்கும் வழிகள் மற்றும் மறைந்து கொள்ள வேண்டிய இடங்கள் தொடர்பில் படிப்படியாக அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளனர். கொலை இடம்பெற்ற தினத்தன்று காலையில் துபாயில் இருந்து பெறப்பட்ட அறிவுறுத்தலின்படி துப்பாக்கிதாரி வெலிகமவில் உள்ள பாலம் ஒன்றின் அருகே சென்று அடையாளம் தெரியாத நபரொருவரிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை பெற்றுக் கொண்டுள்ளார். பத்து நிமிடங்களுக்குள் அவர் பிரதேச சபைக்கு சென்று லசந்த விக்ரமசேகர மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு விட்டு துப்பாக்கியை பெற்றுக்கொண்ட இடத்திலேயே மீள ஒப்படைத்துள்ளார். இதன்படி இந்த கொலை பல நாள்களுக்கு முன்னர் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளமை வெளிப்பட்டுள்ளது. இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த ரஜித மற்றும் துபாய் லொக்கா ஆகியோர் நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் குற்றங்களை செய்யும் முக்கிய பாதாள உலகத் தலைவர்களின் பட்டியலில் இன்னும் பதிவு செய்யப்படாத நபர்கள் என்பது புலனாய்வு துறைகளின் அவதானத்தை மேலும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்படுகின்றது. போலி துப்பாக்கியுடன் அவிசாவளை நீதிமன்றத்துக்குள் நுழைய முயன்ற பெண் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் நவம்பர் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அவிசாவளை நீதிமன்ற நீதிபதி பிரபுபுத்த ஜெயசேகர இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். நேற்று அவிசாவளை நீதிமன்றத்திற்கு வந்த ஒரு பெண்ணை சோதனை செய்த போது அவரது கைப்பையில் ஒரு கைத்துப்பாக்கி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளில் அவர் கிழக்கு நொடேல்பெட்டியவில் உள்ள தங்காலை பகுதியைச் சேர்ந்த தீபிகா முதலிஹீரத் அல்லது லட்சுமி என்பது காவல்துறைக்கு தெரிய வந்தது. அவரது அடையாள அட்டையில் தங்காலை முகவரி இருந்த போதிலும் அவர் மீகொடவைச் சேர்ந்தவர் என்று காவல்துறையிடம் கூறியிருந்தார். போக்குவரத்து வழக்குக்காக நீதிமன்றத்துக்கு வந்ததாகவும் அவர் காவல்துறையிடம் கூறியதாக தெரிய வருகின்றது.
இருப்பினும் காவல்துறை அதிகாரிகள் அவரது அடையாள அட்டையை பயன்படுத்தி வழக்கு புத்தகத்தை சரிபார்த்த போது அத்தகைய வழக்கு எதுவும் இல்லாதால் அவர் பொய் சொல்கிறார் என்று சந்தேகித்தனர். பின்னர் சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக அவிசாவளை காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டார். மேலும் அவரிடமிருந்த துப்பாக்கி போலியானது என அடையாளம் காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. வழக்கு இல்லாமல் வழக்கு இருப்பதாக கூறி நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்ததாக சந்தேகத்தின் பேரில் அந்த பெண் இன்று அவிசாவளை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். காவல்துறையினர் முன்வைத்த உண்மைகளை கவனத்திற்கொண்ட நீதவான் பிரபுத்த ஜெயசேகர சந்தேக நபரை நவம்பர் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். வடக்கு மாகாணத்தில் உள்ள பல அரச நிறுவனங்களில் பாரிய ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதாக தேசிய அபிவிருத்திக்கான மக்கள் ஒன்றிய உறுப்பினர் ஆனந்தராஜா செந்தூரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு மோசடிகளில் ஈடுபடுகின்ற அரசு நிறுவனங்களுக்கு எதிராக தாம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் ஊழலுக்கு எதிராக அவர் குரல் எழுப்ப முற்பட்ட போது ஒரு சில நபர்களால் அவர் தாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வடமாகாணத்தில் இடம்பெறும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆளணி வெற்றிடங்களை நிரப்புமாறு கோரி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கு, மாணவர் நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கும் பல்கலைக்கழக நிர்வாகம் தீர்வு காண வேண்டும் என கோரியே இந்த போராட்டம் நேற்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்விசாரா பணியாளர்களின் வெற்றிடங்கள் முன்னூற்றி ஐம்பத்தைந்து காணப்படுகின்ற போதிலும் நூற்றி பதினேழு வெற்றிடங்களே நிர்வாகத்தினரால் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் பல்கலைக்கழக சுற்று நிருபத்திற்கு முரணாக தனியார் நிறுவனங்களினூடாகவும் ஊழியர்கள் உள்வாங்கப்பட்டு சேவை ஒப்பந்தத்தினூடாக நியமனம் செய்யப்படுவது தவறு எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் ஏற்கனவே இந்த முறைகேடு தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கும் பல்கலைக்கழக பேரவைக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டும் அவை புறக்கணிக்கப்பட்டதால் போராட்டத்தில் இறங்கியுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். உடனடியாக வெற்றிடங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் எனவும் இதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகளுக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சேனா கஜேந்திரன் ஆகியோர் போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பதினேழு வருஷமாகியும் கல்வி நிலைமை வடமாகாணத்தில் வந்து கடைசி நிலைமைக்கு இறங்கி இருப்பதென்றால் எந்தளவு தூரத்துக்கு வடமாகாணம் திட்டமிட்டு வந்து பாதிக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். போர் உச்சகட்டத்திலே நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதியிலும் கூட வடமாகாணத்துடைய கல்வி மூன்றாம் நாலாம் இடத்திலே தான் இருந்தது. ஆனால் போருக்கு பிறகுதான் அது ஒன்பதாம் இடத்துக்கு இறங்குகிறது. அந்த வகையிலே வடமாகாணத்துடைய கல்வியினுடைய மையமாக காணப்படுகின்ற பல்கலைக்கழகத்திலே கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பத்தி அஞ்சு பேருக்கு மேலாக நிரந்தரமாக்காமல்
மைக்கை பிடிக்க மாதிரி.
வெற்றிடங்களாக தொடர்ந்தும் இருப்பது என்றது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அது மட்டுமல்லாமல் அந்த காடர் நிரப்புவதற்கான கோரிக்கைகள் நிர்வாகத்திலிருந்து முன்வைக்கப்படாமல் அது வெறுமனே தொடர்ந்தும் நிரந்தரமற்ற நிலையிலே வைத்திருப்பதும் ஒரு திட்டமிட்டு நிர்வாகம் வந்து கொழும்பிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எந்த விதமான ஒரு சுமையும் ஏற்படுத்தாமல் தங்களுடைய பதவிகளுக்காக ஒத்துழைச்சு போகின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்ற சந்தேகம் எங்களுக்கு வருகின்றது. ஏனென்றால் உண்மையிலே மற்ற பல்கலைக்கழகங்களில் வந்து அந்த வெற்றிடங்கள் நிரப்பக்கூடிய நிலைமை இருக்கிறதாக இருந்தால் யாழ்ப்பாணத்திலே அந்த வெற்றிடங்களை நிரப்பாமல் அதை தொடருகின்ற ஒரு ஒரு பிரச்சனையாக வைத்திருப்பதற்கு நிர்வாகத்துடைய உறுதித்தன்மை இல்லா காரணம்தான் நாங்கள் தெளிவாக வந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இந்த ஊழியர் சங்கத்துடைய இந்த போராட்டத்தை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் வந்து நிர்வாகம் கொழும்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் விரும்பினபடி வந்து அவர்களுக்கு ஒரு சுமையை ஏற்படுத்தாமல் ஏதோ ஒரு வகையிலே சமாளித்து கொண்டு போகணும் என்ற கலாச்சாரத்தை கைவிட வேணும். கல்வி தொடர்ந்தும் வடமாகாணத்தில் வந்து உரிய இடத்துக்கு முதலாம் இடத்துக்கு வந்து கொண்டு வருவதாக இருந்தால் பல்கலைக்கழகம் மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்தே ஆகணும். அந்த வகையில் வந்து பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய வெற்றிடங்களை நிரப்புவது வந்து அதன் முதல் படி. அது இல்லாமல் வந்து நாங்கள் அதுக்கு மேலதிகமாக வந்து எதையும் எதிர்பார்க்க முடியாது. அந்த வகையிலே உங்களுடைய போராட்டத்துக்கு எங்களுடைய பூர பூர்ண ஆதரவு இருக்கும். உங்களுடைய கோரிக்கைகளை வந்து நாங்கள் கொழும்பில் இருக்கக்கூடிய அமைச்சு மட்டத்தில் வந்து பேசுவதற்கும் நாங்கள் முழுமையாக எங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
எமது பிரதேச பாராளுமன்ற உறுப்பினர்கள் எமது அறிக்கைகளை பார்த்து, எமது போராட்டத்தை பார்த்து தாங்களாகவே முன்வந்து எமது பிரச்சனைகளை கேட்டறிந்து அவர்கள் எங்களுக்காக பேசுவதற்கு முன்வந்தது உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயமாகவும், அவர்களுக்கு எமது ஊழியர் சங்கம் சார்பில் கஜேந்திரகுமார் அண்ணை அவர்களுக்கும் மற்றும் ரஜீவன் ரஜீவன் ஜெயச்சந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்திலே நன்றி கூட சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஒரு விசில் சத்தத்தால் மொட்டு கட்சிக்கு ஆதரவாக மக்களை திரட்ட முடியும் என அக்கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திக்க அனுருத்த தெரிவித்துள்ளார். இலங்கை பொதுஜன பெரமுனவின் கம்பகா மாவட்ட பிரிவு அமைப்பாளர்களுக்கு நியமனங்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தற்போதைய அரசாங்கம் எங்களுக்கானது அல்ல, மக்கள் கிராமங்களில் பணியாற்றியவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் பல ஆண்டுகளாக இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு நேரடியாக பங்களித்தவர்கள் நாங்கள். ஒரு விசில் சத்தத்தால் எங்களுடன் ஒன்றிணையக்கூடிய ஒரு சிறிய குழு எங்களிடம் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். துணை இராணுவ குழு ஒன்றை ஆதரிக்கும் முகமாக ஆயுதங்களை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு பிரித்தானியா ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வது குறித்து ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சகம் கேள்வி எழுப்பியுள்ளது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அமைச்சகம் ஆராய்ந்த ஆவணங்களின்படி இனப்படுகொலையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள துணை இராணுவ குழு ஒன்று பயன்படுத்தப்படும் இராணுவ உபகரணங்களில் பிரித்தானிய தயாரிப்புகள் அவதானிக்கப்பட்டதாகவும் அவை சூடானில் உள்ள போர்க்களங்களில் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலகின் மிகப்பெரிய மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தியுள்ள ஒரு மோதலில் ஆயுத இலக்கு அமைப்புகள் மற்றும் கவச பணியாளர்கள் தரப்புகளுக்கு பிரித்தானிய தயாரிப்பான இயந்திரங்கள் போர்க்களங்களில் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஐக்கிய அரபு ராச்சியம் பிரித்தானியா தயாரித்த பொருட்களை குறித்த அமைப்புக்கு வழங்கியிருக்கலாம் என்று குற்றம் சாட்டும் தகவல்கள் ஐநா பாதுகாப்பு அமைச்சுக்கு முதன் முதலில் கிடைத்த சில மாதங்களுக்கு பிறகு அதே வகையான இராணுவ உபகரணங்களை வளைகுடா நாட்டிற்கு மேலும் ஏற்றுமதி செய்ய பிரித்தானிய அரசாங்கம் ஒப்புதல் அளித்ததாக புதிய தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இந்நிலையில் ஐநா ஆயுத தடைகளை மீறி லிபியா மற்றும் ஏமனில் இந்த வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதற்கான சான்றுகள் இருந்த போதிலும் குறித்த அமைப்புக்கு இராணுவ ஆதரவு அளிப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்களை ஐக்கிய அரபு அமீரகம் பலமுறை மறுத்துள்ளது. சூடானில் கண்டெடுக்கப்பட்ட பிரித்தானிய இராணுவ உபகரணங்களில் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட இரண்டு ஆவணங்களில் இடம்பெற்றுள்ளன. மேலும் அவை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அமைச்சால் கண்காணிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறியதாவது: உலகிலேயே மிகவும் வலுவான மற்றும் வெளிப்படையான ஏற்றுமதி கட்டுப்பாடு ஆட்சிகளில் ஒன்றை பிரித்தானியா கொண்டுள்ளது. அனைத்து ஏற்றுமதி உரிமங்களும் விரும்பத்தகாத இறுதி பயனருக்கு அல்லது இறுதி பயன்பாட்டுக்கு திருப்பிவிடப்படும் அபாயத்திற்காக மதிப்பிடப்படுகின்றன. தற்போதுள்ள ஐநா தடைகள் விதிகளின் கீழ் அனைத்து நாடுகளும் தங்கள் கடமைகளுக்கு இணங்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என கூறியுள்ளார்.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.